அண்ணா பல்கலைக்கழகத்திற்குள் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தில் உரிய நீதி கிடைக்க வேண்டும் என போராடும் அதிமுகவை பார்த்து இல்லாத சார்களை உருவாக்கி இழிவான அரசியல் செய்கிறார்கள் என எஜமானிக்கு விசுவாசமாய் பேருக்கு புலம்பியிருக்கிறார் ரகுபதி. தனிமனித தாக்குதல் நடத்தி இழிவான அரசியல் செய்யும் மிஸ்டர் ரகுபதி சார், சில கேள்விகளுக்கு மட்டும் முடிஞ்சா நேரடியா பதில் சொல்லுங்க. திமுக அமைச்சர் மா சுப்பிரமணியன் ஹிஸ்டரி ஷீட்டர் இரண்டு முறை குண்டாசில் சிறைக்கு சென்ற ரவுடி ஞானசேகரன் வீட்டில் பிரியாணி சாப்பிட்டது ஏன்? இது குறித்து பல முறை கேள்வி எழுப்பியும் சம்பந்தப்பட்ட அமைச்சரோ முதல்வரோ வாய் திறக்காதது ஏன்? அண்ணா பல்கலைக்கழகத்திற்குள் ஞானசேகரன் சுதந்திரமாக சென்று வந்தது எப்படி? இந்த வழக்கில் இந்த காமுகனால் வேறு யாரேனும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களா என்கிற கோணத்தில் வழக்கை விரிவுபடுத்தாதது ஏன்? பொள்ளாச்சி வழக்கில் தாமதம் என புலம்பும் சட்டத்துறை அமைச்சரே, அந்த வழக்கில் புகார் கொடுத்தது ஒரே ஒரு பெண் மட்டும்தான். அந்த புகாரை விரிவாக்கி இன்னும் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என தேடியது அதிமுக அரசு. அதேபோல திமுக அரசு அண்ணா பல்கலைக்கழகத்திற்குள் தேடுதல் வேட்டையை நடத்தாதது ஏன்? ஏன் வழக்கை விரிவுபடுத்தவில்லை? சார் என்ற ஒருவர் இல்லவே இல்லை என்று நீங்கள் சொல்ல வேண்டாம். ரவுடி வீட்டில் பிரியாணி சாப்பிட்ட சார் சொல்லட்டும். அதிமுக ஆட்சி அமைந்ததும் சார்கள் தண்டிக்கப்படுவார்கள் என சொன்னால் நீங்கள் ஏன் சார் பதறுகிறீர்கள்? இந்த கேள்விகளெல்லாம் மக்களால் கேட்கப்பட்டவை. இதற்கு விரிவான பதிலை கொடுப்பீர்களா என்பதே மக்களின் எதிர்பார்ப்பு.